நம்மளை சுற்றி நிறைய பேர் வந்து நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்மளை டீமோட்டிவேட் பண்ண நம்ம ஃபேமிலி, நம்ம ரிலேஷன்ஷிப், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வந்து டீமோட்டிவேட் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரி PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை நிறைய பேர் வந்து ஒன்னால இது வந்து முடியாது, இப்போ வந்து சிலபஸ் வந்து மாறிடுச்சு, அதிகமாக வந்து படிக்கணும், நீ வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க, சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஓகே, ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்னால் மட்டும்தான் வந்து PGTRB exam வந்து கிளியர் பண்ண முடியும், நியூ சிலபஸை வந்து என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியும், சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும், அண்டு டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்க முடியும், ரிவிஷன் பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக 150க்கு ஒரு 115க்கு மேலே மார்க் ஸ்கோர் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக நான் அப்பாயின்மெண்ட் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் உங்களை தன்னம்பிக்கையோடு படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, சேம் டைம் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் PGTRBயில் இப்போ வந்து சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. அதே மாதிரி எஜுகேஷனல் சைக்காலஜினா என்ன அண்ட் கரண்ட் அஃபேர் GK இது எல்லாமே வந்து எப்படி படிக்கணும். சேம் டைம் வந்து இப்போ நியூ சிலபஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி PGTRB சுவாலஜிக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 10 யூனிட் வந்து இருந்துச்சு, இப்போ 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ எல்லா மேஜருக்குமே வந்து நிறைய டாபிக் வந்து மாறி இருக்கு, அது எல்லாத்தையுமே வந்து படிக்கணும். ஓகே, சேம் டைம் நம்முடைய அகாடமி மூலமாக PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து material, test page, Tamil medium அப்படின்னா video recording classes, audio recording classes and revision இந்த மாதிரி ரிப்பீட்டட் டெஸ்ட் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து PGTRBயோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, மொத்தம் 3 ஸ்டேஜ். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம், மூணாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஆனால் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாரெல்லாம் வந்து எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போக முடியும். அப்போ தமிழ் தகுதி தேர்வை வந்து நம்ம எந்த அளவு படிக்கணும், இது வந்து நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து TNPSC படித்தேன், UGTRB படித்தேன், டெட் எக்ஸாம் படித்தேன், குரூப் 4 படித்தேன், குரூப் 2 படித்தேன், அதனால வந்து நான் ஈஸியாக பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறீங்க, சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அது வந்து ஒரு காரணமே கிடையாது. ஓகே, ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டின் பேட்டர்ன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எந்தெந்த எக்ஸாமுக்கு எப்படி கொஸ்டின் கேட்கணுமோ அப்படி தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. PGTRBயை பொறுத்த மட்டும் வந்து ரொம்பவே வந்து டஃப்பாக தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் 90 பேர் வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின் வந்து செட் பண்ணுவாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வை நீங்கள் அசால்ட்டாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ 6 to 12 வரைக்குள்ள எல்லா தமிழ் புக்கையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், சார் 10th புக்கை மட்டும் படித்தா போதும், சிலபஸ் வந்து அதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். 10th புக்கை மட்டும் படித்தாலே வந்து ப்ரீவியஸாக நடந்த exam, for example block education officer exam and UGTRB exam, இந்த மாதிரி போட்டித் தேர்வில் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஃபெயில். ஏன் ஃபெயில்? 10th புக்கை மட்டும் படித்தா பாஸ் ஆயிருக்கலாம்ல, அப்போ ஏன் ஃபெயில் ஆனாங்க? ஏன்னா படிக்கவே இல்லை. அதே மாதிரி 6 to 12 வரைக்கும் எல்லாமே வந்து படிக்கணும். அப்போனா தான் வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா 10th புக்கை மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கொடுத்தாலுமே எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்கலாம். 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட எல்லாத்துலேயுமே வந்து கொஸ்டின் வந்து கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்க தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணா மட்டும்தான் வந்து உங்களோட அடுத்த மெயின் பேப்பர் 150 மதிப்பெண்களுக்கான மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு 150 மதிப்பெண்கள் மெயின் பேப்பர் வந்து எப்படி இருக்கும்? இப்போ நியூ சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து 10 யூனிட்டு 12 யூனிட்டு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த யூனிட்ல இருந்து 110 கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த 10 யூனிட்டுமே வந்து நம்ம எந்தெந்த யூனிட் வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஓகே, ஸோ எல்லாருக்கிட்டையுமே வந்து இங்கிலீஷ் மீடியம் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து இப்போ ப்ராசஸ்ல வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னொரு 2 டேஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய டெஸ்ட் பேஜ் டீச்சர்ஸ்க்கு வந்து தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சேம் டைம் வந்து மேஜரை பொறுத்த மட்டும் வந்து எல்லாருமே வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம பிஜி மட்டும் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி வந்து கிடையாது. நீங்கள் 6 to 12 வரைக்குள்ள உங்களோட சப்ஜெக்ட் என்னவோ அதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. தமிழாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, இந்த மாதிரி 6 to 12 வரைக்குள்ள உங்களுடைய சப்ஜெக்டை நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்திருக்க சிலபஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அப்டேட்டாக இருக்குது. இந்த அப்டேட்டான டாபிக் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து மேட்ச் ஆகுது. அதனால ஸ்கூல் புக்கை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, அப்போ நீங்க கேட்கலாம், சார் ஸ்கூல் புக்ல இருந்து எத்தனை கொஸ்டின் வரும்? கொஸ்டின் வந்து டைரக்டாலாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா டைரக்டா கேட்டால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால இன்டைரக்டா மட்டும் தான் கேட்பாங்க. அந்த ஸ்கூல் புக்ல இருந்து இந்த கொஸ்டின் இருக்கு அப்படிங்கிற மாதிரியே வந்து இருக்காது. ஓகே, ஆனா ஸ்கூல் புக்ல இருந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. சேம் டைம் வந்து சார் பிஜி தானே சிலபஸ், நம்ம யூஜிலாம் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. யூஜியுமே வந்து படிக்கணும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா, அதுவும் டிகிரி லெவலில் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எங்க இருந்து வேணா படிக்கணும். ஏன்னா கொஸ்டின் வந்து அந்த டாபிக் சம்மந்தப்பட்டது எங்க இருந்து வேணா கேட்பாங்க. அப்போ அங்க இருந்து எல்லாமே வந்து நம்ம ப்ரிப்பரேஷனோட தயாராக வந்து இருக்கணும். ஓகே, அதாவது கொஸ்டின் எடுக்கிறவங்களோட மென்டாலிட்டி என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம எடுக்கிற கொஸ்டினுக்கு எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே வந்து கரெக்டான ஆன்சர் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்து கொஸ்டின் வந்து செட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன படிக்கணும் அப்படின்னா, கொஸ்டின் வந்து எப்படி வேணால் கேட்கட்டும், என்னால் மட்டும்தான் வந்து கரெக்டான ஆன்சர் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட நம்ம படித்தா மட்டும்தான் வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து எடுக்க முடியும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து 110க்கு கிட்டத்தட்ட ஒரு 85 ப்ளஸோ 95 ப்ளஸோ ஸ்கோர் பண்ணி மேஜரில் அதிகமான மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடியும். ஓகே, ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் வந்து நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material, test batch, Tamil மீடியம்னா video recording classes, audio recording classes எல்லாமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். அண்ட் அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் தமிழ் மீடியம் சிலபஸ், அதுக்கான material, audio recording classes, video recording classes எல்லாமே வந்து நம்ம ஷெடியூல் போட்டு அப்டேட் வந்து பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து இது வந்து பொருந்தும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்வி உளவியல் அண்டு பொதறிவு நடப்பு நிகழ்வுகள். நிறைய பேர் வந்து சார் மேஜரில் மட்டும்தான் வந்து சிலபஸ் மாற்றம் இருக்குமா, அண்டு கல்வி உளவியல் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மாற்றம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டீங்க. இப்போ வரைக்குமே வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து இல்லை. இருந்தாலுமே நம்ம படிக்கக்கூடிய வேலையை வந்து கரெக்டாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கல்வி உளவியல் வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அதுல இருந்து 30 கொஸ்டின் இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் இருந்து ஒரு 10 கொஸ்டின் இருக்கு. டோட்டலாக வந்து ஒரு 40 கொஸ்டின் இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாராலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மேஜரில் 110க்கு 110 வந்து யாருமே வந்து ஸ்கோர் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் மேக்ஸிமம் வந்து 110க்கு ஒரு 75ஓ ஒரு 85 ப்ளஸோ 95 ப்ளஸோ வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஆனால் நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா current affair GK, education psychology, அந்த 40 மதிப்பெண்கள் தான் வந்து நம்முடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கி. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து வெல் ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும். ஓகே, 40க்கு 40 மதிப்பெண்கள், அப்படி இல்லை அப்படின்னா 40க்கு ஒரு 35ஓ 30 மதிப்பெண்கள் வந்து நம்ம கன்ஃபார்மாக வந்து போட்டே ஆகணும். அப்போனா தான் வந்து ஈஸியாக வந்து ஜாப் வந்து வாங்க முடியும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் வந்து நம்ம மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கான 6 to 12 வரைக்குள்ள எல்லா தமிழ் புத்தகத்துல இருந்துமே வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். டெஸ்ட் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். படிக்கிறது எல்லாமே வந்து உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜிக்கு வந்து 30 மதிப்பெண்கள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் கரண்ட் அஃபேர் ஜிகேக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்ல நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி கிட்டத்தட்ட 9 மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா Audio recording classes, video recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து கிளாஸஸ் எதுவுமே வந்து கிடையாது. மேபி ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் ஏதாவது நம்ம வந்து செட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கான test, major test, educational psychology test, current affair GK test, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டெலிகிராம் குரூப்பில் தனித்தனி குரூப் ஃபார்ம் பண்ணி, அதாவது ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து தனித்தனி குரூப் ஃபார்ம் பண்ணி அந்தந்த குரூப்பில் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் படிப்பேன், என்னோட மேஜரில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பற்றி தான் படிப்பேன், நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், எக்ஸாம் டேட் சொன்னதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், இந்த மாதிரி நீங்கள் ரீசன் சொன்னீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நெகட்டிவோட வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வெற்றியை மட்டும்தான் வந்து ஆன்சராக வந்து கொடுக்கணும். அதனால இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு கவர்மெண்ட் டீச்சராக வந்து போகணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதே ஆசை உங்களுக்குமே வந்து இருந்துட்டு இருக்கும். அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து படிக்கிற வேலையை மட்டும் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூடியூப்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து டீம் மோட்டிவோட வந்து அப்போ வரும் இப்போ வரும் வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை எதையுமே வந்து நீங்கள் வந்து மனசில் வந்து வச்சுக்கிறாதீங்க. கண்டிப்பாக வந்து கால்பர் வந்து வரப்போகுது, வேகன்சியுமே வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் வந்து இருக்க போகுது. ஆனால் நமக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரே ஒரு வேகன்சி தான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து பாசிபிள். ஓகே, அப்படி இல்லை நான் ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன், ரீசன் மட்டும் தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அது வந்து இம்பாசிபிள். ஓகே, ஸோ நம்மளை வந்து மைனஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம ப்ளஸ்ஸாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர மைனஸாக வந்து இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து நியூ சிலபஸ் வைஸ் வந்து material, test batch, audio recording classes, video recording classes எல்லாமே வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, office WhatsApp number, contact number எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் வந்து PGTRB Telegram லிங்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா PGTRB சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு பதிவேற்றம் செய்யப்படும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers, private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் ஹவுஸ் ஒய்ஃப், private செக்டரில் வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து பயன்படுத்தும். And BEd first year student, second year student, MEd first year student, second year student அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.